அதாவது வெள்ளிக்கிழமைகளிலே பனிரெண்டு மணி வரை இவ்வாறு பேசுவதற்கான அனுமதி வழங்கப்படுவது வழமை. இந்த சம்மாந்துறையிலே மட்டும்தான் இந்த போலீசாரும் இவர்களுக்கு பின்னால் யாரோ ஒரு சதிக்கூட்டம் இருந்து கொண்டு பதினோரு மணிக்கே வந்து கொண்டிருக்கிறார்கள். அன்பு சகோதரர்களே, நண்பர்களே, பெரியோர்களே, இளைஞர்களே, அல்ஹம்துலில்லாஹ், எங்கே சென்றாலும் இந்த சம்மாந்துறை தொகுதி, இந்த சம்மாந்துறையுடைய பிரதேச சபை வட்டாரங்கள் நமது அணி இன்ஷா அல்லாஹ் வீரமுனை உட்பட எல்லா வட்டாரங்களையும் வெல்லக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக நமக்கு ஆய்வு சொல்லிக் கொண்டிருக்கிறது. எனவே நாங்கள் இந்த பகுதியிலே எங்களுடைய மாஹிர் சேர்மன் அவர்களை தலைமையாக கொண்டு அவருடைய தலைமையிலே தரமான தகுதியான கல்விமான்களை, வியாபாரிகளை, அதே போல இளைஞர்களை, சமூக உணர்வுள்ளவர்களை உங்களுக்கு வேட்பாளர்களாக தந்திருக்கிறோம். எங்களுடைய நௌஷாத் சேர்மன் அவர்கள் இங்கு போன முறை சேர்மனாக வந்த பிறகு எங்களோடு இணைந்து இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் நிறைய நல்ல பணிகளை செய்திருக்கிறார். அதே போல எங்களுடைய சகோதரர் மாஹிர் அவர்கள் ஒரு மாத காலம் சேர்மனாக இருந்த பொழுது மாஹிர் அவர்கள் சேர்மனாக மாஹிர் அவர்கள் சேர்மனாக ஒரு மாத காலம் இருந்த பொழுது நல்ல முறையிலே இந்த மக்களுக்கான பணிகளை இந்த மண்ணிலே செய்த வரலாறு உங்களுக்கு தெரியும்.
மைக்கு தேவையில்லை. நீ நீங்க ஓ பண்ணிட்டாங்க, ஓ பண்ணிட்டாங்க. நான் கொண்டு போறேன், நான் பறச்சிட்டு போறேன். நீங்க பேசுங்க. கொண்டு போய்.
போலீசார் இவ்வாறு இவ்வாறு தேர்தல் சட்டத்திலே கிடையாது.
நான் தான் மைக்கில் பேசுகிற மாதிரி இருக்கேன்.
பனிரெண்டு மணி வரை வந்திருக்க வேண்டும். இது ஒரு பெரிய அநியாயமாக அனாச்சாரமாக இவர்கள் நடந்திருக்கிறார்கள்.
இங்க இங்க வாங்க, இங்க வாங்க. அப்படியே கடிஞ்சிருவீங்க, கடிஞ்சிருவீங்க.
என்றாலும் இதுக்கு எதிராக எமது கட்சி இன்ஷா அல்லாஹ் போலீஸ் தலைமையகத்திலே எலெக்ஷன் கமிஷனுக்கு நிச்சயமாக நாங்கள் முறைப்பாடு செய்வோம் என்பதை இந்த ஓஐசிக்கும் மற்றவர்களுக்கும் நாங்கள் சொல்லி வைக்க விரும்புகின்றோம். அன்பு சகோதரர்களே, நண்பர்களே, இன்ஷா அல்லாஹ் பொறுமையாக இருந்து கொள்ளுங்கள். இந்த வெற்றி எங்களுடைய கண்ணுக்கு முன்னால் அல்லாஹ் எமக்கு காட்டிக் கொண்டிருக்கிறான். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய உதவியினால் அமோக ஆதரவோடு நாம் எல்லோரும் மயிலுக்கு வாக்களிக்கக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்த வேண்டிய தேவைப்பாடு இருக்கிறது. மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். இளைஞர் கூட்டம் நம்மளோடு நம்மோடு இருக்கிறது, உலமாக்கள் இருக்கிறார்கள், கல்விமான்கள் இருக்கிறார்கள். எனவே நாம் செய்ய வேண்டிய பணி இந்த நாளை ஒரு நாள் மாத்திரம்தான் நமக்கு இருக்கிறது. அந்தந்த வட்டாரங்களில் இருக்கின்ற வேட்பாளர்களோடு சேர்ந்து இளைஞர்கள், பெரியோர்கள், ஊரவர்கள் நாளை நாளைய முழு தினமும் காலையிலிருந்து இரவு பனிரெண்டு மணி வரை இன்ஷா அல்லாஹ் அந்த வட்டாரங்களில் இருக்கின்ற எல்லா வீடுகளுக்கும் சென்று மக்களுக்கு ஹக்கை சொல்லி, உண்மையை சொல்லி மயிலுக்கு வாக்களியுங்கள் என்ற செய்தியை நீங்கள் அவ்வாறு தருகின்ற பொழுது நாம் இந்த பிரதேசத்திலே ஒரு அழகான நாலு வருட திட்டத்தை வகுத்து இந்த பிரதேசத்திலே செய்ய வேண்டிய எல்லா அபிவிருத்திகளையும் முன்னெடுத்து செல்வதற்கான ஒரு அங்கீகாரமாக இந்த தேர்தலிலே நமது அணிக்கு இன்ஷா அல்லாஹ் வருகின்ற ஆறாம் தேதி எல்லோரும் தஹஜ்ஜத் தொழுதுவிட்டு அல்லாஹ்விடத்திலே துஆ செய்துவிட்டு இன்ஷா அல்லாஹ் சுபஹுக்கு பிறகு ஏழு மணி அளவிலே காலையிலே சென்று நமது வாக்களை அளித்து இன்ஷா அல்லாஹ் இந்த சம்மாந்துறையின் தவிசாளராக சகோதரர் மாஹீர் அவர்களை எல்லா எல்லா வட்டாரங்களையும் வென்று தாருங்கள் என்று அன்பாக அன்பாக வேண்டுகோள் இருக்கின்றேன். பாவம் எங்களுடைய அன்பு தாயார் தாய்மார்கள், அதிகமான தாய்மார்கள் அங்கே நிற்கிறார்கள். மைக்கிலே பேசக்கூடிய சந்தர்ப்பம் இல்லை. இந்த பனிரெண்டு மணி அளவிலும் இவ்வளவு தாய்மார்கள் இங்கு காத்துக் கொண்டிருப்பது அவர்களுக்கு எங்களுடைய விசேஷமான நன்றியை இந்த இடத்திலே நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். எனவே அன்பு சகோதரர்களே, நண்பர்களே, பெரியோர்களே, இளைஞர்களே, இந்த இன்னும் நான் பேச அதாவது பேச ஆசையாக இருந்தாலும் இன்றைய இந்த சூழல் நிறைய பேசக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இல்லை. இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய ஒற்றுமையினால் அதிகபட்ச ஆதரவால் அத்தனை வட்டாரங்களும் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் ஆறாம் தேதி வெற்றி பெற்று ஒரு பெரிய கூட்டத்திலே தவிசாளராக மாஹிர் அவர்களை தெரிவு செய்து இவ்வாறான ஒரு பிரமாண்டமான கூட்டத்திலே இன்ஷா அல்லாஹ் மிக விரைவிலே பேசுவதற்கான ஒரு விடைபெறுகிறேன். நன்றி, அஸ்ஸலாமு.